இந்த மோடி அரசாங்கம் விவசாய பத்தி பேசும்போது அன்னதாதாக்கள் அப்படின்னு சொல்லி கரிசனமா பேசினாரு. ஆனா இன்னைக்கு அந்த அன்னதாதாக்கள் மேலதான் ஆணி வச்சு அடிக்கிறாரு. இயேசுக்கு கூட வந்து ரெண்டு கையில ரெண்டு காலில் தான் அடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு ரோடு முழுக்க இந்திய பாரத மாதாவின் உடலெல்லாம் ஆணிகள். அப்படி விவசாயிகளுக்கு எதிர்க்கிறதற்காக அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டு வீச்சுகளும் இன்னும் துப்பாக்கி குண்டு கூட வரும் இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த விவசாயிகளுடைய போராட்டம் நீடிக்கும் பொழுது. இப்படி ஒரு கொடூரமான ஒரு பாசிச அரசாக இந்த மோடி அரசு திகழ்கிறது. இந்த அடக்குமுறை என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. விவசாயிகள் ஏற்கனவே ஓராண்டு காலம் போராடினார்கள். அந்த ஓராண்டு கால போராட்டத்தின் போது 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து அவர்கள் போராடியதன் விளைவாக மோடி அரசு இறுதியாக அந்த 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெறுவதாக அறிவித்தது. அந்த அறிவிப்போடு விவசாயிகள் சில கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அந்த கோரிக்கை என்னன்னு கேட்டா, தங்களுடைய விளைபொருள்களுக்கு ஆதார விலை நிர்ணயிக்கப்படுவதற்கான ஒரு சட்டம் இயற்ற வேண்டும். இரண்டாவதாக, தங்களுடைய விளைபொருள்களை கொள்முதல் செய்வதற்கான முறையான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். அடுத்தது மூன்றாவதாக, அந்த போராட்டத்தின் போது அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற வேண்டும். நான்காவதாக, உத்தரப்பிரதேசனுடைய லக்கிம்பூர் என்ற ஊரில் விவசாயிகள் போராட்டத்தின் போது அவர்கள் மீது டிராக்டர் ஏற்றி கொன்ற மத்திய மந்திரியினுடைய மகன் மீது வழக்கு தொடுத்தது இல்லாமல் அந்த மந்திரியை பதவி விட்டு நீக்க வேண்டும், மந்திரியோட மகனுக்கு தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்றது அடுத்த கோரிக்கை. அதற்கடுத்தது 700 பேருக்கு மேல அந்த போராட்டத்தின் போது இறந்து விட்டார்கள் விவசாயிகள். அந்த இறந்து போன விவசாயிகளுக்கு ஒன்று, அந்த குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்திற்காக நிவாரணம் அளிக்க வேண்டும். இரண்டாவதாக, அவர்களுக்காக ஒரு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும். இதுதாங்க அவங்க கோரிக்கை. இந்த கோரிக்கையின் அடிப்படையில் மோடி அரசு அப்ப என்ன சொல்லுச்சுன்னா, நாங்க வந்து இதெல்லாம் செயல்படுத்துறோம், நீங்க வந்து வாபஸ் வாங்குங்க. ஏன்னா அப்ப வந்து பஞ்சாப்ல தேர்தல் வந்தது, பிற மாநிலங்களில் தேர்தல் வந்ததை ஒட்டி அந்த தேர்தல்களில் கடுமையான எதிர்ப்பு இருக்க போகுதுன்றதுக்காக அதில் ஜெயிக்கணுன்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்புனாங்க. ஆனால் இதுவரைக்கும் எதையுமே இந்த மோடி அரசு செயல்படுத்தல. விவசாயிகள் பல்வேறு முறை முறையிட்டு பார்த்தார்கள், எதுக்கும் அது செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. மோடி அரசை பொறுத்த அளவுக்கு ராமர் கோயில் கட்டிட்டேன், இந்துக்கள் எல்லாம் எங்க பக்கம் அப்படின்னு ஒரு மமதையில இப்ப இருக்குது. இந்த நேரத்துல தான் விவசாயிகள், நீ இவ்வளவு மமதையில இருக்கக்கூடாது, உனக்கு நாங்க பாடம் புகட்டுறோம் அப்படின்ற அடிப்படையில தான் உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் இப்படி பல்வேறு மாநிலங்களிலிருந்து அவங்க டெல்லியை நோக்கி மீண்டும் ஒரு போராட்டத்திற்கு தயாரானாங்க. அப்படி தயாராகி அவங்க அங்கிருந்து புறப்படும் போதுதான் ஹரியானா அரசு, பாஜக அரசு மிக கடுமையாக அவர்கள் மீது தாக்குதல் தொடுக்கிறது. வழியெங்கும் தடுப்பு அரண்களை அமைத்து செவரு கட்டி வச்சிருக்கிறான், பள்ளம் தோண்டி வச்சிருக்கிறான், இப்படி பலவிதமான தடுப்புகளை அங்க ஏற்படுத்திருக்கிறான். அதையும் மீறி ஆற்று வழியாக, ஆற்று நீரோடை வழியாகவும் விவசாயிகள் அதை கடந்து டெல்லிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே மோடி அரசு மிக கொடூரமாக ஒரு பாசிச யுத்தத்தை, ஒரு அந்நியர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலை போல இந்த மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மீது தடுப்பரண்களை அமைப்பது மட்டுமல்ல, ஆணிகளை அடித்து வைக்கிறது. அந்த வண்டி நகராத அளவிற்கு அது ஆணி குத்தி பஞ்சர் ஆகணுன்றதுக்காக ரோட்ல ஆணி அடிச்சு வைக்குது, பேரிகார்ட்ஸ் போட்டு வைக்குது, தடுப்பு சுவர்கள் எழுப்பி வைக்குது, ராணுவ படையை குவித்திருக்கிறது. அவங்களை தடுக்கிறதுக்கு பல்வேறு விதமான தடுப்பரண்களை பண்ணியிருக்குது. அதை மீறி விவசாயிகள் ஹரியானாவின் சம்பல் என்ற இடத்தில் எல்லையிலே குவிந்திருக்கிறார்கள். அவர்களை விரட்டி எதிர்ப்பதற்காக அந்த ஹரியானா அரசு கண்ணீர் புகை குண்டுகளை வீசிக்கொண்டிருக்கிறது அவர்கள் மீது. அவர்கள் அதை தடுப்பதற்காக பல்வேறு யுக்திகளை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அது உடல்லாம் எரியுது, அது பட்டா கண்ணு எரியுது, உடம்பு எரியுது. அதனால என்ன பண்றாங்கன்னா, சேத்த போய் எடுத்து மூஞ்சி மேல பூசிக்கிறாங்க, உடம்பு கை காலெல்லாம் சேத்த பூசிக்கிறாங்க, பேஸ்ட் எடுத்து பூசிக்கிறாங்க, ஈர துணி எடுத்து போட்டுக்கிறாங்க. இந்த தாக்குதல்களையும் கடந்து அவங்க வந்து அங்க நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த விவசாயிகளுடைய வீரஞ்செறிந்த போராட்டமாக இப்ப வடிவெடுத்திருக்கிறது. இது இந்த மோடி அரசுக்கு ஒரு சவாலாக மாறி இருக்கிறது. அது ராமர் கோயில் கட்டிட்டன்ற மமதையில இருந்தது. ஆனால் விவசாயிகளை அது இந்துக்களாக கருதவில்லை. உண்மையில் இந்த அரசு கார்ப்பரேட் அரசு என்பதை நிரூபிப்பதுதான் இந்த போராட்டம் நமக்கு வெளிச்சமிட்டு காட்டுகிறது. அதை விவசாயிகள் மிக திறம்பட இந்த மோடி அரசை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். மிக சாதாரணமாக முடிவு போவதில்லை. நிச்சயமாக இந்த விவசாயிகளின் போராட்டம் மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதாக இருக்கும். இந்த விவசாயிகளின் போராட்டம் என்பது இன்னைக்கு அவங்களுடைய பிரச்சனை தீர்க்கிறது மட்டுமல்ல, நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுடைய பிரச்சனையும் தீர்ப்பதாக இந்த மோடி அரசுக்கு முடிவு கட்டுவதாக இருக்கும். அதற்காக நாம் அனைவரும் துணை நிற்போம்.